Audio Jungle. Audio Jungle.
Hey guys, so இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து இந்த டாபிக், ஓகேவா, இந்த டாபிக் அப்படியே விட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், புதுசாக ஓப்பன் பண்ணி புதுசாக ஃபைல்ஸ் வச்சு நம்ம வந்து சில பேசிக்ஸான விஷயங்களை பார்க்க போகிறோம், ஓகேவா. ஸோ அதனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன், க்ரட்லேருந்து வெளில வந்துட்டு பேசிக்ஸ் ஃபோல்டர்லேயே மறுபடியும் போய்க்கிறேன், ஓகேவா. இதில் நான் வந்து இப்போ வந்து ஜஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு புது ஃபைல் க்ரியேட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பழைய index.php use பண்ணிக்கலாம். இப்போ நான் get.php அப்படின்னு சும்மா போட்டுக்கிறேன். நீங்கள் என்ன வேணுமோ அதை டைப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு HTML document get அப்படின்னு போட்டுக்கிறேன். இப்போது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து get ரிக்வெஸ்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் இதை வந்து சர்வ் பண்ணுறேன். ஓகே, எரர் வருது. ஏன் எரர் வருது? ஓகே, ஸோ அது VPN use பண்ணாலும் அந்த எரர் வந்துருக்கு. இப்போ அது சரியாயிரும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ சரியாயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து கெட் ரிக்வெஸ்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது இந்த கெட் ரிக்வெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது நம்ம இது வரைக்கும் நம்ம வந்து போஸ்ட் ரெக்வஸ்ட் யூஸ் பண்ணோம், கரெக்டாக? ஸோ கெட் ரிக்வெஸ்ட் அப்படின்னா என்னன்னு சொன்னேன், யூசர் வந்து ஒரு விஷயத்தை கேட்பாங்க, அப்போ வந்து நம்ம வந்து அந்த டிஸ்பிளே பண்ணுவோம் அப்படின்னு சொன்னேன், ஓகேவா. பட் இப்போது இதில் வந்து இன்னும் அட்வான்ஸான டாப்பிக்கே பார்க்க போகிறோம். இப்போது நான் வந்து கூகுளுக்கு போகிறேன்னு வச்சுப்போம், google.com அப்படின்னு சொல்லி போயிட்டேன். இப்போ நம்ம இப்படி போகிறது வந்து கெட் ரிக்வெஸ்ட், ஓகேவா. ஸோ இது ஒரு நார்மலான கெட் ரிக்வெஸ்ட். பட் எப்படி அப்படின்னா இன்னும் ஒரு விதமாக இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ கூகுளில் போயிட்டு இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஃப்ராங்கி அப்படின்னு சொல்லி நான் சர்ச் பண்ணுறேன், ஓகேவா. ஸோ இதில் நீங்கள் தெளிவாக கவனித்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும், இந்த Q equal to Frankie அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போது நான் ஈவன் வந்து இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு Q equal to ஃப்ராங்கிங்கிறத மட்டும் நான் பேஸ்ட் பண்ணி என்ட்ரி அடித்தாலும் எனக்கு வந்து ஃப்ராங்கி அப்படின்னு சொல்லி சர்ச் ஆகுது, ஓகேவா. ஸோ இது ஜஸ்ட் வந்து Q equal to Frankie அப்படின்னு வச்சா சர்ச் பண்ணுது. ஸோ என்ன நடக்குது அப்படின்னா, இது வந்து ஒரு நார்மலான கெட் ரிக்வஸ்ட் தான், ஓகேவா. பட் அந்த கூகுள் வந்து எப்படி வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த Q equal to அப்படின்னு சொல்லி ஃப்ராங்கின்னு வந்தால் ஃப்ராங்கிக்கு ரிலேட்டடான டேட்டாவை வந்து டிஸ்பிளே பண்ணு. இதே வந்து இப்போ நம்ம இதை அடிச்சுட்டு Q equal to நான் PHP அப்படின்னு போட்டேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எனக்கு PHPக்கு ரிலேட்டடான டாபிக் எனக்கு வந்து வருது, ஓகேவா. ஸோ இதுதான் வந்து கூகுள் பண்ணுறாங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் தம் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ லிங்க் வந்து அதே தான், சர்ச் அப்படிங்கிற அதே லிங்க் தான் இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் Q equal to அப்படின்னு போட்டு நம்ம ஒன்ஸ் ஏதாச்சும் ஒன்று போடும்போது நம்ம லிங்க்கில் என்ன போடுறோமோ அதை யூஸ் பண்ணி நமக்கு வந்து அந்த டேட்டா வந்து டிஸ்பிளே ஆகுது, கரெக்டாக. ஸோ இப்போ இதே விஷயம் தான் பண்ணுவாங்க. முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த யூசர் வந்து ஒரு லிங்க் சர்ச் பண்ணுவாங்க இல்லையா, அந்த லிங்கை முதல்ல ரீட் பண்ணுவாங்க. இப்போ PHP வச்சு ரீட் பண்ணுவாங்க. அவங்க வந்து மேபி வேறு லாங்குவேஜ் யூஸ் பண்ணியிருக்காங்க கூகுளில். பட் நான் நார்மலாக என்ன சொல்கிறேன், நார்மலாக வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா PHP வச்சு யூசர் என்ன லிங்க்கை கேட்குறாங்களோ அதை வந்து ரீட் பண்ணுவோம். ஓகேவா? ரீட் பண்ணி அவங்க வந்து கியூ அப்படின்னு கேட்டால் சில விஷயத்த பண்ணுற மாதிரி நம்ம வந்து ப்ரோக்ராம் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இப்போ இதுதான் வந்து பேக்ரவுண்டில் நடக்குது. இப்போ உங்களுக்கு இந்த கான்செப்ட் புரியல அப்படின்னாலும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம இதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நம்மளோட பேஜில், நம்மளோட வெப்சைட்டில் நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அந்த டைமில் உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க நல்லா பார்த்துப்போம். கியூ அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி ஈக்குவல் டு போட்டால் ஒரு PHP அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று சர்ச் பண்ணோம் அப்படின்னா அந்த கியூ ஈக்குவல் டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூ எடுத்து இவங்க வந்து ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக என்ன நடக்கும் அப்படின்னா, எப்படி வந்து நம்ம வந்து போஸ்ட் வேரியபிள் யூஸ் பண்ணுவோம்ல, இந்த போஸ்ட் வேரியபிள். ஸோ இது வந்து ஒரு super global variable. Super global variable அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எந்த இடத்துல வேணால் இந்த வேரியபிள் வந்து ஒர்க் ஆகும். ஒரு ஃபங்க்ஷன் உள்ளே போட்டாலும் ஒர்க் ஆகும், அந்த ஃபங்க்ஷன் வெளில இருந்தாலும் ஒர்க் ஆகும், என்ன பண்ணாலும் இந்த இது வந்து ஒர்க் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்த மாதிரி நம்ம வந்து ஃபங்க்ஷன்ஸில் வந்து நம்ம குளோபல் கனெக்ஷன் அப்படின்னு பண்ணோம். இந்த மாதிரி வந்து நம்ம இந்த போஸ்ட்டுக்கு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. எங்கே போட்டாலுமே இந்த வேரியபிள் வந்து நார்மலாக ஒர்க் ஆகும். ஸோ அதனால தான் இதை வந்து சூப்பர் குளோபல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது என்ன அப்படின்னா, இதே மாதிரி வந்து நிறையா சூப்பர் குளோபல்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ நிறையா சூப்பர் குளோபல் வேரியபிள்ஸ் இருக்குது. நம்ம இனிமேல் அடுத்து ஒரு 10 வீடியோக்கு வந்து இந்த சூப்பர் குளோபல் வேரியபிள் பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இப்போது நம்ம வந்து போஸ்ட் வேரியபிள் நிறையா யூஸ் பண்ணோம். அண்ட் நான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொன்னேன் கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை யூஸ் பண்ண தான் இப்போ கற்றுக்க போகிறோம். ஸோ இப்போ இந்த போஸ்ட் எடுத்துடலாம். இப்போ இந்த கெட் உள்ள என்ன இருக்கும் அப்படின்னா, இதை பிரிண்ட் பண்ணியே நான் உங்களுக்கு காட்டுறேன். பிரிண்ட் அண்டு ஆர் கொடுத்து தான் நான் பிரிண்ட் பண்ண முடியும். அண்ட் முக்கியமாக வந்து இதை நான் PHP take உள்ள போடணும், அப்போ தான் ஒர்க் ஆகும். அண்ட் நான் ஏன் வந்து பிரிண்ட் ஆர் கொடுக்குறேன் அப்படின்னா, எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு சூப்பர் குளோபல் வேரியபிள் வந்து பார்த்தீங்கன்னா அசோசியேட்டிவ் அரேவாக தான் இருக்கும். ஓகேவா? அதான் எப்போவுமே இருக்கும். அதனால் ஒரு அரே வந்து நம்ம வந்து பிரிண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த பிரிண்ட் ஆர் அப்படிங்கிற ஃபங்க்ஷனை தான் யூஸ் பண்ணி ஆகணும். எக்கோ பண்ணால் ஒர்க் ஆகாது. இப்போ நான் சேவ் பண்ணிவிட்டு நான் ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா அரே அப்படின்னு போட்டு உள்ளே வந்து ஒன்றுமே இல்லை, பிளாங்காக இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த கெட் அப்படிங்கிற இந்த வேரியபிளில் என்ன இருக்கும் அப்படின்னா இந்த லிங்க்லாம் இருக்காது. ஓகேவா? இந்த லிங்க்குக்கு அப்புறம் கொஷின் மார்க் போட்டு ஏதாச்சும் ஈக்குவல் டு ஏதாச்சும் ஒன்று போடுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு Q equal to PHP அப்படின்னு போட்டாங்க அப்படின்னா நான் என்ட்ரு பண்ணுறேன், எனக்கு என்ன வருது பாருங்கள், Q equal to PHP அப்படின்னு வருது. அண்டு இதே மாதிரி இன்னும் நிறையா பண்ணியிருப்பாங்க. எப்படின்னா அண்டு போட்டு வெப்சைட் ஈக்குவல் டு ஃப்ராங்கி அப்படின்னு நான் போகிறேன்னு வச்சுப்போம். நீங்கள் என்ன வேணால் போடலாம். பார்த்தீங்களா, வெப்சைட் ஈக்குவல் டு ஃப்ராங்கி அப்படின்னு வந்துடும். ஸோ என்ன அப்படின்னா ஒரு அசோசியேட்டிவ் அரே நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து யாராச்சும் ஒருத்தவங்க சர்ச் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு வேல்யூ வந்து கியூ அப்படிங்கிறது வந்து இது இந்த ஹெட்டிங் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து அதோட வேல்யூ வந்து இந்த மாதிரி வந்துடும். ஓகேவா? அண்டு இப்போ நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் எப்படி வந்து யூசர் வந்து டைப் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கலாம். மோஸ்ட் ஆஃப் the சுச்சுவேஷனில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா யூசர் வந்து இதெல்லாம் டைப் பண்ண மாட்டாங்க. எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஒரு ஏ டேக் இருக்கும். ஓகேவா? ஏல ஒரு லிங்க் டேக் இருக்கும். அந்த லிங்க் டேக் என்ன பண்ணும் அப்படின்னா ஜஸ்ட் வந்து இதே பேஜ் get.php/ அப்படின்னா id q equal to Google. இப்போ இங்கே வந்து கிளிக் here அப்படின்னு இருக்குன்னு வச்சுப்போம். நான் ரெஃப்ரெஷ் பண்ணுறேன், எனக்கு வந்து கிளிக் ஹியர்னு வருது. இப்போ நான் இதை எடுத்துடுறேன், இந்த கியூ டேக் எடுத்துடுறேன். எனக்கு வந்து கிளிக் here அப்படின்னு இருக்கு. ஓகேவா? ஸோ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு யூஸராக வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து இந்த இடத்துல போய் கொஷின் மார்க் போட்டுலாம் நம்ம வந்து ஒரு விஷயத்தை போட மாட்டோம். நம்ம இதை ஏதாச்சும் ஒரு பட்டன் இருக்கும். இப்போ கூகுளில் எப்படி நம்ம சர்ச் பட்டன் கிளிக் பண்ணுறோம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பட்டன் இருக்கும். இப்போ அந்த பட்டனை நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக Q equal to Google அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதுதான் அசோசியேட்டிவ் அரேயில் பாஸ் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ பாஸ் ஆகுறத நம்ம எடுத்து ஒரு விஷயத்தை பண்ணலாம். அதே தான் இப்போ கூகுள் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ பாஸ் ஆகுறத என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எப்படி எடுக்கலாம் அப்படின்னா ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து அசோசியேட்டிவ் அரேவோட அந்த நேமை போட்டோம் அப்படின்னா வந்துடும். பார்த்தீங்களா, கூகுள் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இப்போது இந்த கியூங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்ம தான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு லிங்க்கை கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ யூசர் வந்து போட போகிறது இல்லை. அதனால நமக்கு தெரியும், நம்ம தான் கியூன்னு கொடுத்துருக்கனால நமக்கே தெரியும் கியூ அப்படின்னு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறனால நம்ம வந்து கியூ வந்து பிரிண்ட் பண்ணியாச்சு. ஓகேவா? ஸோ இப்போது பிரிண்ட் பண்ணியாச்சு. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா இதை வச்சு வந்து சில விஷயங்கள் நடக்கும். இதை வச்சு வந்து இப்போ கூகுள் அப்படின்னு சர்ச் பண்ணால் ஒரு பேஜ் காட்டும். அதே மாதிரி PHP அப்படின்னு சர்ச் பண்ணால் டிஃப்ரெண்ட்டான பேஜ் காமிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட் வரும். ஸோ இது இந்த ஜஸ்ட் இந்த கெட் ரிக்வஸ்ட் வச்சு தான் இப்படி பண்ணுறாங்க. ஓகேவா? பட் இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து கூகுள் அப்படின்னு வந்தால் ஒரு பேஜ் காட்டுற மாதிரியும் PHP அப்படின்னு வந்தால் வேற ஒரு பேஜ் காட்டுற மாதிரியும் நம்ம பண்ண போகிறது கிடையாது. ஓகேவா? ஏன் அப்படின்னா இப்போ வந்து நம்ம இன்னும் வந்து அது வந்து ஒரு கம்ப்ளீட்டாக டேட்டா பேஸாக ஸ்ட்ரக்சர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அதில் பண்ண முடியும். இப்போதைக்கு நம்ம வந்து இன்னும் வந்து ரொம்ப அட்வான்ஸ்ட் லெவல் போகலை. அதனால் இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோவில் இந்த குளோபல் வேரியபிள், ஓகேவா, இந்த கெட் அப்படிங்கிற இந்த குளோபல் வேரியபிளோட கான்செப்டை உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த கெட் அப்படிங்கிற இந்த குளோபல் வேரியபிளில் என்ன இருக்கும் அப்படின்னா லிங்க்குக்கு அப்புறம் கொஷின் மார்க் போட்டு ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து அசோசியேட்டிவ் அரேயில் இருக்கும். ஓகேவா? அதை எடுத்து நம்ம வந்து ஒரு விஷயம் பண்ணலாம். இப்போ அதில் வந்து என்ன வேணால் இருக்கலாம். சில வெப்சைட்டில் வந்து இந்த மாதிரி இருக்கும். எப்படின்னா போஸ்ட் ஈக்குவல் டு 12 அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ போஸ்ட் நம்பர் இருக்கும், போஸ்ட் ஐடி இருக்கும், இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் இருக்கும். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு இது கொடுத்துருப்பாங்க. இப்போ அதே மாதிரி தான் கூகுளில் வந்து கியூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஈவன் வந்து ஃபேஸ்புக்கில் கூட இது யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் நார்மலாக ஃபேஸ்புக்கு போனீங்க அப்படின்னா, இப்போ அந்த ப்ரொஃபைல் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, இல்லை ஹோம் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ரெஃப் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து கூகுளும் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ கூகுளும் பண்ணுறாங்க, ஃபேஸ்புக்கும் பண்ணுறாங்க. நிறையா வெப்சைட்ஸ் வந்து இதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து ஃபேஸ்புக் வந்து PHPயில் தான் டெவலப் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இன்னும் வந்து ஃபேஸ்புக் வந்து PHP தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம காட்டின இதே கான்செப்ட் வச்சு தான் அவங்க பண்ணுறாங்க. எக்ஸ்ட்ராவாக அட்வான்ஸாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 12 அப்படின்னு சர்ச் பண்ணால் ஒரு பேஜ் காட்டும், 13 அப்படின்னு சர்ச் பண்ணால் டிஃப்ரெண்ட்டாக வேறு ஒரு பேஜ் காட்டும். ஸோ அதை வந்து நம்ம அட்வான்ஸ் டியூட்டோரியலில் பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த கெட் அப்படிங்கிற இந்த வேரியபிளில் யூசர் வந்து கொஷின் மார்க் போட்டு என்ன ஸ்டோர் பண்ணுறாங்களோ அது வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். ஓகேவா?
Audio Jungle.